அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒரு சில ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்களை ஆலயத்திலிருந்து நமது வீட்டிற்கு எடுத்து வரும்போது அத்தெய்வத்தை நமது வீட்டிற்கு அழைத்து வர முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் என்ன பொருள் அப்படிங்கிறதையும், அதை தொடர்ந்து உண்மையாகவே நம் அந்த தெய்வத்தை வீட்டில் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கறோம். பொறுமையாக முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குலதெய்வ ஆலயத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கிருந்து ஒரு சில பொருட்களை வீட்டிற்கு எடுத்து வரும்போது குலதெய்வத்தை நமது வீட்டிற்கு அழைத்து வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னென்ன பொருட்களை சொல்லுவாங்கன்னா, குலதெய்வத்தை கோவிலிருந்து பிடிமண் எடுத்து வருதல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது பொதுவாக நம்ம பங்காளிகள் எல்லாம் சேர்ந்தோ அல்லது தனிநபராகவோ பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடும் போது அந்த தெய்வமானது வீட்டில் வந்துட்டு ஆவாகனமாகி நமக்கு அருள் புரிவார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்மளால் வந்துட்டு கொண்டு செலுத்த முடியாது அப்படின்னு நினச்சாங்கன்னா எலுமிச்சங்கனியை அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஆலயத்தில் வேண்டி, அம்மா இதில் நீங்கள் ஆவாகனமாகி நமது வீட்டுக்கு வந்து எழுந்தருள வேண்டும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. சில பேர் விரலி மஞ்சள் அதை வைத்து வழிபட்டு விட்டு அந்த விரலி மஞ்சளை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. சில பேர் வெற்றிலை பாக்கு, விரலி மஞ்சள், மஞ்சள் கயிறு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆலயத்தில் வைத்து வழிபட்டு விட்டு அங்கிருந்து வீட்டிற்கு எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவர் ஒவ்வொரு முறையை வந்து பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்கள் அப்படிங்கிறனால இதையெல்லாம் எடுத்துட்டு வர்றதன் மூலமா அந்த இறையாற்றல் நமது வீட்டிற்கு வருவாங்க அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா நம்மிடம் தொன்று தொட்டு இருக்கிறது. இதில் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில சூக்ஷமங்களும் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் நமது முன்னோர்கள் வழிகாட்டியது. இவ்வாறு அழைக்கும் பொழுது இறைவன் நமது வீட்டிற்கு வருவாங்க அப்படின்னு. சில நேரங்களில் ஒரு குழப்பம் எப்பொழுதுமே மனசுக்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டு வர்றோம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, பிடிமண் எடுத்துட்டு வர்றீங்க, இல்லை நம்ம சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்றை அங்கிருந்து எடுத்துட்டு வர்றதன் மூலமாக நம்ம பாவனை செய்கின்றோம், இறைவனை அழைத்து வருவதாக பாவனை செய்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் வருகிறார், ஆவாகனமாகிறார், வீட்டிலே நிலை நிற்கிறார் அப்படின்ட்டு வைத்து கொண்டோமானால் நம்ம இங்கே வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்கின்றோம். ஆனால் இது சில பேருக்கு பலித்தமாவது இல்லை அப்படிங்கிற குழப்பமும் இருக்கும். நம்ம எல்லாமே எடுத்துட்டு வந்தாச்சு, எல்லார் சொன்னதையும் பின்பற்றியாச்சு, ஆனால் எங்களுக்கு இது எதுவுமே பலித்தமாகலை அப்படிங்கிறவங்களும் கட்டாயம் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனதில் ஒரு சின்ன சலனம் இருந்தாலும், மனதில் சின்ன சலனம் இருந்தாலும் இது நடக்குமா நடக்காதா, அல்லது இப்போ நம்ம செய்கிற இந்த வேண்டுதலானது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற அந்த ஒரு மனக்குழப்பத்துடன் நாம் எது செய்தாலும் அது சாத்தியமாகாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க.
இது வந்து ஒரு அசைக்க முடியாத உண்மை. முழு மனதுடன் செய்கின்ற வழிபாட்டிற்கு எப்பொழுதுமே பலன் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நாம் ஆலயத்திலிருந்து எடுத்து வருகிறோம். இன்னும் திருநீர் வாங்கிட்டு வர்றது, குங்குமம் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய ஆகர்ஷண பொருட்களை அங்கிருந்து எடுத்து வருவதன் மூலமாக இறையாற்றலை நமது வீட்டிற்கு வரவேற்று வீட்டிலே அமர வைக்கின்றோம் அப்படின்னா, வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா உத்தமமான விஷயம், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் ஒரு சூக்ஷமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். மனதில் சஞ்சலம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ சில பேத்துக்கு வந்துட்டு அது பலித்தமாகலை அப்படிங்கிற அந்த குறையும் இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இறைவனை கட்டிவிடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. எங்கள் குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க, வீட்டுக்கு வர விடாமல் கட்டி வச்சுட்டாங்க, அதனால் எங்கள் வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அடியேன் தெளிவாக உரைப்பது ஒரே ஒரு விஷயம்தான், அடியேன் சிற்றறிவு கெட்டியவாறு. குலதெய்வத்தையோ தெய்வத்தையோ எந்த ஒரு எதிர்மறை சக்தியாலும் கட்ட முடியாது. எதிர்மறை சக்தியாலும் கட்ட முடியாது. நமக்கு வந்துட்டு நிறைய மாயாஜாலங்களை சொல்லுவாங்க, இப்படி கட்டிட்டாங்க அப்படி கட்டிட்டாங்க. உண்மையாகவே நீங்கள் அழுது வருந்தி அழைத்தீர்கள் என்றால் அப்படியே கட்டியிருந்தாலும், அடியேன் சொல்வது கட்ட முடியாது, அப்படியே கட்டியிருந்தாலும் நீங்கள் வருந்தி அழைக்கின்ற அழைப்பிற்கு இறைவன் செவிமடுப்பார். அந்த குலதெய்வமாகப்பட்டவர்கள் இறங்கி அக்கட்டை உடைத்து வருவார்கள். அக்கட்டை உடைத்து வருவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீங்க. எல்லாமே ஒரு சில காலம்தான். சிலர் வந்து அந்த அறியாத நிலை புரியாத நிலையில் யாருக்காச்சும் ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தவறான பாதையில் செல்றவங்க, அப்படி ஒரு வேளை உங்களுக்கு எதிராக எதுவும் செய்திருந்தாலுமே கூட குலதெய்வத்தின் ஆற்றலின் முன்னால் அது ஒன்றுமே செயல்படாது. நம்ம மனதில் ஒரு உறுத்தல் வந்துடும். யாராச்சும் சொல்லிடுவாங்க இல்லையா, உங்கள் குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, உங்களுக்கு பேசலைன்னு சொல்லிட்டா அதே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க கட்டியிருக்கவே மாட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் போகிற போக்கில் ஒரு வார்த்தையை விட்டுட்டா நமக்கு குலதெய்வம் பேசலை பேசலைங்கிறது மனசில் உளுந்துருச்சுனாலே நம்மளால் அதிலிருந்தே மீண்டு வர முடியாது. உண்மையாகவே உங்களுக்கு யாருமே எதிர்மறை சக்திகளை ஏவி விடாமல் கூட இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு மனதுக்குள்ளே போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்தே மீண்டு வர முடியாது. அதே பல பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வரும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, குலதெய்வம் நம்முடன் தான் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை முதலில் வேண்டும். அனுதினமும் அவர்களை பிரார்த்தனை செய்ய வேண்டும். குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு முறையாவது ஜபித்து வாருங்கள். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கடவுளுக்காக நம்ம நேரம் செலவிட முடியாத அஞ்சு நிமிஷம் ஒரு நூற்றி எட்டு முறை வந்துட்டு உங்கள் குலதெய்வ மந்திரத்தை சொல்வதற்கு முடியவில்லை என்றால் அப்புறம் இறைவனுக்காக நாம் நேரம் ஒதுக்கலை அப்படிங்கும்போது நாம் இறைவனிடமிருந்து என்ன எதிர்பார்க்க முடியும்? நான் திருப்பவும் சொல்கிறேன், கொடுத்து வாங்கலல்ல இறைவனிடம் வைக்கின்ற வேண்டுதல், அதெல்லாம் அடியனுக்கு எப்பவுமே அந்த உடன்பாடும் கிடையாது. நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் உடன்பாடும் கிடையாது.
நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா, நமக்கு பேசலை, நமக்கு யாரோ ஏதோ பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்ட்டு. பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், முதலில் குலதெய்வத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். யார் எது செஞ்சாலும் குலதெய்வம் எனக்கு பேசும், என் கூட இருந்து பேசுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் மனசில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குலதெய்வம் உங்களுக்கு பேசுவார்கள். யார் எது செஞ்சாலும் சரி. முதல்ல இன்னார் இதை செஞ்சிருவாங்கன்னு நினைக்காதீங்க, அதுவே எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும். இன்னார் இதை செய்திருப்பார்கள், அதனால தான் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. எல்லா நன்மைக்கே, ஏதோ ஒரு கர்மத்தின் காரணமாக எனக்கு நடக்கிறது, எனது குலதெய்வத்தின் அருள் பூரணமாக எனக்கு இருக்கிறது, நான் இதிலிருந்து மீண்டு வருவேன் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடு உங்களுக்குள்ளே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரி, அப்படியுமே முடியலை அப்படியுமே முடியல என்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியல அப்படின்னா கோளறு பதிகம்னு ஒரு பதிகம் உண்டு. சிவபெருமானை துதித்து பாடக்கூடிய கோளறு பதிகம். அந்த பதிகத்தை தினமும் காலையில் வந்துட்டு பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகளோட தாக்கமெல்லாம் குறையும். இறைவனுடைய பரிபூர்ணமான கருணையானது உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய கருணையும் கிடைக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த குலதெய்வம் பேசலை, அவங்க எனக்கு பேசணும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, இந்த கோளறு பதிகத்தை பாட பாட உங்கள் வீட்டில் எல்லாம் நேர்மறையாக நடப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இன்னும் உங்களுக்கு வந்துட்டு இன்னொரு பாடல் எதுவும் பாடணும் அப்படின்னா ஹனுமன் சாலிசா இருக்கும் இல்லையா, அதை பாடுங்க, அல்லது அதை வீட்டில் வந்துட்டு ஒலிக்க விடுங்க. அது இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நேர்மறை ஆற்றலை மனதிற்குள்ளே ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே. அப்போ இது எல்லாமே வழி. ஆக நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இங்கே என்னன்னா, இறைவனை வீட்டில் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் முதலில் அந்த இறைவனை உங்கள் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். சாதாரணமாக இறைவன் வீட்டில்தான் இருப்பார், அவர் எங்கும் நிறைந்தவர். நீங்கள் அந்த இறைவனுக்கு நீங்கள் எந்த பெயர் வைத்தாலும் சரிதான், இறைவனாகப்பட்டவர் எங்கும் நிறைந்தவர், சர்வ வியாபி, எல்லா இடத்திலும் வியாபித்து தான் இருப்பார். ஆனால் நம்ம தான் அவர் அங்கே இருக்காரு இல்லைங்கிற முடிவுக்கு வந்துடணும். இறைவன் இல்லாத இடமே இல்லை, இறைவன் இல்லாத இடமே இல்லை. நீங்கள் ஒரு இடம் பாழா போயிடுச்சு, அங்கே ஒன்றுமே புழங்கிறதுக்கே இல்லைன்னு நினச்சாலும் அங்கே இறைவன் இருப்பார். ஒரு இடம் ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்குது, ரொம்ப பசுமையாக இருக்குது, அவ்விடத்திலும் இறைவன் இருப்பார். ஒரு இடம் எதற்குமே உதவாது, அவ்விடத்திலும் இறைவன் இருப்பார். நாம் பார்க்கின்ற பார்வையில் தெளிவு இருந்தால் எல்லா இடங்களிலும் இறைவனை காண முடியும். நாம் பார்க்கின்ற பார்வையில் குறைபாடு இருக்கிறது என்றால் ஆலயத்தில் கூட உங்களால் இறைவனை காண முடியாது. மனதில் காண்பது அதற்கு மேற்பட்டது. ஆலயத்தில் சென்றால் கூட உங்களால் அங்கு இறைவனை காண முடியாது. இப்போ மனம்தான் அனைத்திற்கும் காரணம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சித்தாந்தங்கள் பல வழிகளே இறைவனை போதிக்கின்றன. இறைவனின் குணநலன் என்ன, இறைவன் எப்படிப்பட்டவர், எத்தன்மையை கொண்டவர், எந்த குணமுடையவர், இந்த மாதிரி பல விஷயங்களை போதிக்கின்றன.
இதையெல்லாம் நம்மால் உள்வாங்க முடியவில்லை என்றாலும் கூட தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நம் மனம் என் நிலையில் இருக்கிறதோ அந்நிலையில்தான் நம்மால் இறைவனை உணர முடியும், இறைவனை காண முடியும். நம் மனம் கெட்டு போயிருந்தால், நம் மனம் வந்து தவறு தவறாக யோசிக்கிறது என்றால் அந்த இடத்துல இறைவனை உணர்வதற்கான வாய்ப்பில்லை. வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் சம்மணம் போட்டு உக்காந்துருந்தா கூட உங்கள் கண்ணுக்கு அந்த தெய்வம் தெரிய மாட்டாங்க. நம்ம நினைக்கிற நம்ம வீட்டில் குலதெய்வம் இல்லைன்னு காரணம் நம் மனதிலே உள்ள சஞ்சலம், நம் மனதிலே உள்ள பயம். நம் மனம் முதலில் நம்ப வேண்டும், இறைவன் நம்முடன் தான் இருக்கிறார், நம்மை காப்பாற்றுவார், நம்முடனே நம்மை வழிநடத்தி செல்லுவார் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்குள் வந்துவிட்டால் எந்த இடத்திலும் அவர் உங்கள் கையை விடுவது இல்லை. இருந்த இடத்திலிருந்து உங்கள் குலதெய்வத்தின் பெயரையோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரையோ சொல்லி அழைக்கும் பொழுது நீங்கள் அவர்கள் அருகில் இருப்பதை உணர முடியும். இது யதார்த்தமான உண்மை. இதை இல்லைன்னா யாருனாலையும் மறுக்க முடியாது. நிறைய பேர் உணர்ந்திருப்போம். ரொம்ப திக்கற்ற சூழ்நிலை, அதுக்கு மேலே எதுவுமே வழி இல்லைங்கிறப்ப உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேரவோ குலதெய்வத்து பேரவோ வந்துட்டு ரொம்ப சத்தமாக நம்மளை அறியாமல் கூப்பிட்டுருப்போம். அந்த நேரத்தில் ஒரு ஆற்றல் நமக்குள்ளே எழுந்திருக்கும். அருகாமையிலிருந்து தோளில் கை போட்டு நான் இருக்கேன் அப்படிங்கிற தட்டி கொடுத்த மாதிரி அந்த உணர்வு ஏற்பட்டிருக்கும். அரவணைத்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கும். காரணம், இறைவன் உங்களுடனே உங்களுள் தான் இருக்கிறார். அந்த உண்மையை உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அவ்வாறு உணர்ந்து கொண்டால் எல்லாம் சாத்தியமே. இந்த பொருட்களை எடுத்து வருவதால் மட்டும் இறைவன் வந்து விடுவார் என்பதோ நிலை பெற்று விடுவார் என்பதோ இல்லை. அப்பொருட்களை நீங்கள் எடுத்து வந்தாலும் மனதில் தூய்மை இல்லை, மனதில் சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கு, மனதில் ஒரு குழப்பம் என்பது இருக்கிறது என்றால் இறைவன் வந்தாலும் வரவில்லை என்ற உணர்வு தான் உங்களுக்கு வரும். படுகின்ற கஷ்டத்திற்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம்? நாம் செய்த கர்மத்தின் விளைவாக நாம் அனுபவிக்கின்ற சில வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அதில் ரொம்ப பிரச்சனைகள் வராமல் காப்பது குலதெய்வம். அதற்குன்னு நம்ம செய்த கர்மாக்கள் யாவையும் அனுபவிக்காமலே போக முடியுமானா அது காலத்திற்கு எதிரானது, கால நியதிக்கு எதிரானது. கொண்டு வந்த கர்மாவை கழித்தாக வேண்டும். அதிலே நமக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் காப்பது குலதெய்வத்தின் பொறுப்பு. நம்மை காத்து வருவார்கள். அப்ப தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ்க்கையை நகர்த்தினோம் என்றால் இருந்த இடத்திலே அமைதியாக இருந்து இறைவனின் பெயரை சொல்லி கூப்பிட்டாலும் அந்த இடத்திற்கு வந்து நமக்கு சாட்சாத் தரிசனம் அளிக்கக்கூடியவர்கள்தான் நமது குலதெய்வமும் சரி இஷ்ட தெய்வமும் சரி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.